அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் ஐநூற்றி எழுபதாவது நாளை அடைந்திருக்கிறது. ஹாஸ்டேஜஸை மீட்க வேண்டும் என்ற இஸ்ரேலுடைய மிகப்பெரிய லட்சியம். கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கோடி டாலர்கள் அமெரிக்காவிடமிருந்து உதவி இருந்தாலும் ஐநூற்றி எழுபது நாட்களாகவும் எதுவும் நடக்கவில்லை. தனி பாலஸ்தீனை பற்றிய ஒரு உலகளாவிய விழிப்பு ஏற்பட்டு இருப்பதை தவிர இப்பொழுது நத்தியானுகுவை விட்டு தொலைந்தால் போதும் என்று இஸ்ரேலிய மக்கள் ஆகிவிட்டார்கள். குறிப்பாக அதனுடைய குடியரசுத் தலைவர் நேற்று நத்தியானுகுவுக்கு ஒரு பெரிய ஆஃபரை கொடுத்திருக்கிறார். எப்பா ஜெயிலுக்கு போயிடுவோங்கிற பயம் உனக்கு வேண்டாம், மூன்று குற்றங்களில் ராஜ துரோக குற்றம் உட்பட, கரப்ஷன் உட்பட, பாலியல் வன்ம வன்மம் உட்பட மூன்று குற்றங்களில் நீ தண்டிக்கப்பட்டிருக்கிறாய். உன்னை ஜெயிலில் போட்டால் சாகும் வரைக்கும் இருப்பாய் என்பதனால் இஸ்ரேலர்களெல்லாம் சாவடிக்க வேண்டும், அதனிடையே காசாவில் உள்ள மக்களையும் சாவடிக்க வேண்டும் என்று சில வேண்டாத வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறாய். உனக்கு ஒரு நல்லது சொல்கிறோம், நீ பதவியை விட்டு இறங்கிவிடு, இனி அரசியல் வாழ்க்கைக்கு வரமாட்டேன் என்று சொல்லிவிடு, உன்னை சிறை தண்டனையிலிருந்து காப்பாற்றி விடுகிறோம், உனக்கு சிறை இல்லை. அது அவர் என்ன சொல்லுவார்னா, ப்ளீ டீல். இது அமெரிக்காவில் உள்ளது. சில குற்றவாளிகள் ஜெயிலில் போட மாட்டாங்கிறது என்று உத்தரவாதம் கொடுத்தா சில உண்மைகளை சொல்வார்கள். இந்த ராணா இப்போ வந்தானே டுவெண்ட்டி சிக்ஸ் பார் லெவனோட சம்பந்தப்படுத்தி இப்போ கூப்பிட்டாங்களே, இவரெல்லாம் ப்ளீ பார்கெயினில் தான் அங்கே இருந்தார். அந்த அதே மாதிரி ஒரு ப்ளீ பார்கெயின் டீலை நத்தியானுகுவுக்கு அவங்க பிரசிடென்ட் சொல்லியிருக்காரு. நத்தியானுகு ஒரு கிரிமினலுங்கிறது அவர் நல்லா தெரியுது. அதனால் கிரிமினல்னால் ரெண்டு வ வகையில், ஒன்று இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு கிரிமினல்னு சொன்னது, இன்னொன்று அவங்க கோர்ட்டு மூன்று வழக்குகள் தண்டித்தது. நேற்று இருபத்தி ஆறாவது தடவை கோர்ட்டுக்கு போயிருக்கான். இஸ்ரேலில் கோர்ட்டு இருக்கிறது, நீதிமன்றம் இருக்கிறது. அவங்க பிரைம் மினிஸ்டர் உலகத்தில் உள்ள எல்லாவனையும் எதிர்த்து தன்னுடைய கூட்டுப்படுகொலை செய்வதில் உறுதியாக இருக்கக்கூடிய அந்த நத்தியானுகுவை கூட நீதித்துறைக்கு நீதிமன்றம் அழைக்கிறது, வருகிறான், சாட்சி சொல்லுகிறான். ஆனால் இங்கெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. இதனிடையே நேற்று போராளிகள் சும்மா இருக்கவில்லை. ரஃபால ரஃபா கிராசிங் உட்பட எல்லா பகுதியில் இருந்தவர்களும் அடித்து விரட்டியிருக்காங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், விஜய் பிரசாத் போன்ற சிலர் சில எழுத்தாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், ரஃபா கிராசிங்கை அடித்து உடச்சிருங்கடா, அது எதுக்கு அங்கே ஒரு கிராசிங்கை வச்சுட்டீங்கன்னா அதில் மேலே ஆதிக்கம் செய்துக்கிட்டு இருக்காங்கிற அளவுக்கு நேற்று தாக்குதல் ரஃபாவில் நடந்திருக்கிறது. ஆனால் இஸ்ரேலால் முடிஞ்சது ரஃபாவில் உள்ள எஞ்சி இருக்கக்கூடிய கட்டடங் கட்டடங்கள் ஐநூற்றி எழுபது நாள் தொடுத்து குண்டு போட்ட புறவும் இந்த ரஃபாவில் சில பில்டிங் இருக்கிறதுங்கிறது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் சில கட்டடங்கள் இடிக்கப்பட்டு இருக்கிறது. சில கட்டடங்களில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் இருந்திருக்கிறார்கள், அவர்கள் அழித்திருக்கிறார்கள். அடுத்தது அதே போல் சுஜயாவிலிருந்து வெளியில் வந்துட்டான், பக்காவாக வெளியில் வந்துட்டான், இனிமே முடியாது அப்படின்னு. ஏன்னா பிணங்களையே பிறக்க முடியல அங்கே. இப்போ கான் யூனுஸ், நுசிரத்து கேம்பு, மவாசி, வெஸ்டர்ன் காசா உட்பட பல இடங்களில் குண்டு போட்டு நேற்று மட்டும் எழுபத்தோரு பேரை கொலை செய்திருக்கிறான் அல்லது ஷஹீதாகி இருக்கிறார்கள். நூற்றி ஐம்பது பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இதில் என்னன்னா ஒரு பெரிய ஜெனரேஷன் ஆஃப் ஆர்ஃபன்ஸ் வராங்க, ஒரு பெரிய கூட்டம் மக்கள் அனாதைகளாக வருகிறார்கள். அவர்களின் எண்ணிக்கை இப்பொழுது இருபத்தி ரெண்டாயிரம் என்று அறியப்படுகிறது. ஆக காசாவில் எதையும் சாதிக்க முடியாது என்பதை நெதன்யாகு புரிந்து கொண்டு விட்டதாகவும், ஆனால் அவர் அக்டோபரில் போரை நிறுத்துவார்னு அக்டோ அக்டோபருக்குள்ளால என்னமெல்லாம் நடக்குங்கிறத சொல்ல முடியாது. அதனால் அந்த பேச்செல்லாம் வேண்டாம். அடுத்தால வெஸ்ட் பேங்க்கு வந்தால் வெஸ்ட் பேங்கில் நபுலஸ் இல்லை நேற்று அல் குஸ் நல்லா திருப்பி அடிச்சிருக்காங்க. அதே போல் இவன் ரெய்டும் பண்ணியிருக்கான். ஜெனி ஜெருசலத்திற்கும் டெல்லவிவுக்கும் இடையில் நடந்து எரிந்து கொண்டிருந்த தீ இன்னும் நின்ற பாடில்லை. இப்போ அதன் பிறகு வெஸ்ட் பேங்கில் ஜெனினில் இன்னும் சில வீடுகளை இடித்திருக்கிறார்கள். சில செட்டிலர்ஸ் வந்து அவங்களுக்காகவே ரோடு போட்டுக்கிட்டாங்கிற அளவுக்கு இருக்கிறது. அங்கே மேற்கரையை பாதுகாக்க வேண்டிய பாலஸ்தீன அத்தாரிட்டி அந்த முனாஃபிக் அப்பாஸு எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான். முடிஞ்சால் முஜாஹிதுகளை பிடிச்சி இஸ்ரேலு கையில் கொடுக்குறானே தவிர அவன் தன்னை தன்னுடைய உரிமைகளை காப்பாற்றி கொடுப்பது கூட அவன் தயாராக இல்லை என்ற அளவில் ஒரு முனாஃபிக்கு. அவனையே வச்சுக்கிட்டே அந்த மக்களும் அந்த போராளிகளும் அங்கே சண்டை போட வேண்டிய ஒரு பயங்கர நிலை. அதை அவர்கள் அத்தனை எதிர்கொண்டு போராடி கொண்டு இருக்கிறார்கள். அடுத்து ஹூத்திஸ். நேற்று ஹூத்திஸ் தான் டாப் நியூஸ். அதில் டாப் நியூஸில் பெருசு என்னன்னா யூஎஸ் ஃபைட்டர் ஜெட்ஸு ஹூத்திஸோடைய தாக்குதலில் அவாய்ட் பண்ணணும்னு போய் அதே தானே எரிஞ்சு விழுந்துட்டு. இதை சிலர் அவன் அடித்தான் அவன் அடித்தான்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எரிஞ்சு விழுந்தது யூஎஸ்எஸ் ட்ரூமேன் தளத்தில். அங்கே ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷனாக உருவாக்கியிருக்கு. அதே யூஎஸ்எஸ் ட்ரூமனை என்ன நடக்குன்னு தெரியாமல் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி கமாண்ட் இல்லாமல் இருந்துகிட்டு இருக்கு. அதை நேற்றும் அடித்து இருக்கிறார்கள். அதனுடைய ஏர்கிராஃப்ட் கேரியர் தளம் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு இருக்கிறது. அடுத்தது எஃப் எயிட்டீன் ஃபைட்டர் ஜெட் ஒன்று அடித்து நிமித்திருக்காங்க, அதுவும் வானத்திலே எரிந்து விழுந்து இருக்கிறது. ரெண்டு கப்பல் கப்பல்கள், அதாவது யுஎஸ்எஸ் நேவியினுடைய யுஎஸ் நேவியினுடைய டஸ்ட்ராயரை அடித்து ஒடிச்சிருக்காங்க. இதில் இந்த ரெண்டு அதர் ஷிப்ஸ்ன்னு சொல்கிறாங்க, இன்னும் ரெண்டு கப்பல்களை நாங்கள் அழித்து உடைத்தோம். அது எங்கள் நேவி போய் யுஎஸ்எஸ் ட்ரூமேனோட ஒரு மணி நேரம் சண்டை போட்டது என்பதையும் பதிவு செய்திருக்கிறார்கள் ஹூத்திஸ். ஆக நேற்று செங்கடலில் மிகப்பெரிய கபலீகரங்கள் நடந்திருக்கிறது. அடுத்தால அமெரிக்கா தன்னுடைய பங்குக்கு நேற்று நான் சொன்ன ஆப்பிரிக்கன் மைக்ரன்ட்ஸ் இருக்கக்கூடிய ஆப்பிரிக்காவிலிருந்து முறையான பேப்பர்கள் இல்லாமல், முறையான ஆவணங்கள் இல்லாமல் யமனில் பூந்தவங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்த இடத்த கொண்டு போட்டான்னு அறுபத்தெட்டு பேர் இறந்திருக்கிறார்கள், நாற்பத்தெட்டு நாற்பத்தேழு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். எப்படி இருக்கு பாருங்க அமெரிக்கானுடைய நுண்மா நுழைபுலம். ஏதாவது கண்ணை புத்திட்டு எங்க இதை போட்டுட்டு ஓடி வந்துரு. இவங்க என்ன சொல்லிக்கிட்டாங்கன்னா, நாங்கள் ஹூத்திஸோடைய கெப்பாசிட்டி அழிச்சிட்டோம் அப்படி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது உண்மை அல்ல. நேற்று நன்றாகவே வாங்கி கட்டி இருக்கிறார்கள். அடுத்து சவுத் ஆப்பிரிக்கா சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஈரானுக்கு பிறகு சவுத் ஆப்பிரிக்கா ஃபுல்லாக இஸ்லாமிய போராளிகளை, இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸை எங்கள் ஆதரிப்பதை தவிர இப்பொழுது வேறு வழி இல்லை. எங் நாங்கள் இருபத்தெட்டு முப்பது வருஷம் வெள்ளை நிற வெறிக்கு எதிராக போராடியது போல அதை விட கொடுமையாக கடூரமாக போராடுகிறார்கள். ஆனால் நிறைய இழப்புகளை சந்திக்கிறார்கள். அப்பொழுதும் ஆப்பிரிக்காவில் ஒன்றும் சும்மா, சவுத் ஆப்பிரிக்காவில் ஒன்றும் சும்மா இல்லை, சுட்டு தள்ளினா கருப்பர்களை. ஆனால் அவங்க அந்த மரணத்தை கண்டு கவலைப்படவில்லை, முடிந்த வரைக்கும் போராடினார்கள். ஆனால் மிக நீண்ட போராட்டத்துக்கு பிறகு அந்த வெற்றியை பெற்றார்கள். அதையெல்லாம் நினைவு கூர்ந்திருக்கிறார். ஜப்பானில் இஸ்ரேலுடைய டூரிஸ்டுகள் இப்போ போனால் ஒரு டிக்ளரேஷன் எழுதி கொடுக்கணும், எனக்கும் காசா போருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று. அப்படி எழுதி கொடுக்கலன்னா உடனே கோர்ட்டில் போட்டு உள்ளே தள்ளிடுவோம்ங்கிற மாதிரி ஹோட்டல் எல்லா ஹோட்டல்களும் நிபந்தனைகளை விதித்திருக்கின்றன. அடுத்தல நேற்று சிரியாவில் டமாஸ்கஸ் வரைக்கும் இஸ்ரேலுடைய பிளேன் பறந்திருக்கிறது. அவன் அங்கே இருக்கிற சயின்டிஸ்ட்டு, கெமிஸ்ட்டு எல்லாரையும் அழிச்சிட்டான். அங்கே இருந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டி, அணுசக்தி எல்லாத்தையும் அழிச்சிட்டான். அதுக்கு பிறகும் எங்களுக்கு அமெரிக்கா முக்கியம். ஏன்னா இவர் இப்போ கோட்டு சூட்டு, அதுலேயும் குறிப்பாக அவர் கட்டக்கூடிய டை பெரும்பாலும் ப்ளூ கலரில் இருக்கு. அது யூதர்கள் அபிஷியல் ஃபங்க்ஷனுக்கு பயன்படுத்துறது. சாதாரணமாக ரெட்டு க்ரீன்லாம் கட்டுவாங்க. ஆனால் அபிஷியலாக பேசும்போது ப்ளூ தான் கட்டுவாங்க. அதை தான் இப்போ ஜூலானி கட்டிக்கிட்டு இருக்காரு. இப்படி ஒரு முனாஃபிக்கு பக்கத்தில், அதுக்கு பேர் தௌஹீது. இப்படி இந்த யுத்தம் மிக அதிகமான முஸ்லிம் பிணங்களை குவிக்கக்கூடியதாகவும் இஸ்ரேலுக்கு இராணுவ ரீதியாக பெரிய நஷ்டங்களை ஏற்படுத்துவதாகவும் போய்கொண்டிருக்கிறது. கடைசியில் இஸ்ரேலுடைய குடியரசுத் தலைவர் இறங்கி வந்து, எப்பா எல்லாத்தையும் நிறுத்து, பெரிய அநியாயம் பண்ணாத, கீழே இறங்கி வெளியில் போயிரு, உன்னை ஜெயிலில் வைக்க மாட்டோம், டீசெண்டாக ஒரு இடத்துல வாழ விட்றோம் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரவுடி ராஜ்யம் இஸ்ரேலில் நடந்து கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.